உங்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னா, 32 ஆண்டுக்கு பிறகு மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பொற்காலம் பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களோட பொறுத்த வரைக்கும் புத்திசாலியானவங்க, அறிவாளியானவங்க, மிகவும் ஞானம் படைத்தவங்க. நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அனைத்தையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க. பார்த்துக்கலாம், வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை வந்தாலும் தன்னம்பிக்கையோட சாதிக்க முடியும் அப்படின்னு நம்பக்கூடியவங்க. இவங்களுக்கு நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, படிச்சவங்க படிக்காதவங்க, ஏழை பணக்காரன், உயர்ந்த ஜாதி சார்ந்த ஜாதி அப்படின்னு வேறுபாடெல்லாம் பார்க்க தெரியாது. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவாங்க, ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வைராகியமானவங்க, வைராகியத்துக்கு சொந்தக்காரங்க. ஒரு விஷயம் பிடிச்சதா இருந்தாலும் அதை தன் குடும்ப சூழ்நிலைக்காகவும் தன்னுடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய தம்பி தங்கச்சிக்காக சொந்த பந்தங்களுக்காகவும் தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை கூட விட்டு கொடுத்துருவாங்க. கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு தன்னையே வருத்திக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கறக்காக தனக்கு பிடிச்ச விஷயத்த விட்டு கொடுத்துருவாங்க. முக்கியமாக சொல்லப்போனால் காதல் விஷயம். தனக்கு பிடிச்சிருக்குது ஒரு பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், மிதுனம் ராசியில பிறந்தவங்களுக்கு தனக்கு பிடிச்சிருக்குது ஒரு பொண்ணை பிடிச்சி பையனாக இருந்த பையன் வச்சுக்கோங்க, மிதுன ராசி பையனுக்கு ஒரு பொண்ணு நல்லா பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு ரெண்டு பேரும் நீண்ட நாட்களாக காதல் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இந்த பையன் என்ன சொல்லுவான்னா என் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருப்பான். ஏன் காரணம் என்ன, இந்த பையனுக்கு தான் பிடிச்சிருக்கும், குடும்பத்தில் ஒத்துக்க மாட்டாங்களேங்கிற அந்த பயம். எதுக்கு நம்ம அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தணும், அந்த பொண்ணை நம்ம எதுக்கு கஷ்டப்படுத்தணும், நம்மளுக்கு பிடிச்சது பிடிச்சதாவே இருக்கட்டும், நம்மளுக்கு வாழ்க்கை துணை இல்லாட்டி நம்ம இப்படி தனிமையில் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு தன்னையே வருத்திக்குவாங்க. அடுத்தவங்களோட சந்தோஷத்துக்காக தன்னையே வருத்திக்குவாங்க. இது தவறான விஷயம்தான். இருந்தாலும் இவங்களை சுற்றி இருக்கிறவங்களே சந்தோஷமா இருக்காங்க, இவங்க சந்தோஷமா இல்லைங்க, கண்ணீர் விட்டுட்டு தான் இருக்காங்க. பார்க்கறதுக்கு சிரிக்கிற மாதிரியும் உலகத்துக்கு சொல்லப்போனால் உலகத்துக்கு நல்லவங்களா இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு பார்த்தா வாய்ப்பு ரொம்ப கம்மிதாங்க. இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருக்க முடியுமா வழியா? சந்தோஷமா இருக்கவே முடியாது. ஏதாவது விதத்துல ஒரு கெட்ட பேர் வாங்குறவனெல்லாம் கூட ஒரு வாழ்க்கையில் நல்லா நல்லா நிம்மதியாக வாழ்வாங்களா வழியா? நல்ல பேர் வாங்கியும் நல்லா நல்ல நம்ம எல்லாரும் ஒருத்தர் தப்பாக பேசுவான், நம்ம குடும்பத்துக்காக நம்ம இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோங்கிறக்காக நம்ம வாழ்க்கையில் நம்ம என்னத்தைங்க சாதிக்க போகிறோம்? எல்லாம் கொஞ்ச நாள் தான். எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நம்மளுக்கு தேவையான விஷயமா இருந்தால் அந்த விஷயத்துக்காக போராடுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த குடும்பத்துக்காகவும் சொந்த பந்தத்துக்காகவும் விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு உங்களோட சந்தோஷத்தை இழத்துறாதீங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்காக நீங்கள் வாழ்றதுக்கு கொஞ்சமாவது முயற்சி பண்ணுங்க. வாழ்ற ஒரு முறை தான், அந்த வாழ்க்கை உங்களுக்காக வாழ பழகுங்க. சுற்றி இருக்கிறவங்களுக்காக வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அடுத்தவங்க ஆயிரம் சொல்வான், வாழ்வது நீங்கள் தான். உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணையோட வாழ போகிறது நீங்கள் தான். அடுத்தவங்க அதில் வந்து கருத்து சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. பெத்த அப்பா அம்மாவுக்கு கூட உரிமை இல்லை. இந்த காலத்துல குழந்தைங்க எப்படி இருக்காங்க? ஆனா இப்போ பார்க்க போனா 19 கிட்ஸுக்கு கல்யாணம் ஆகல, பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு பார்த்தா அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டுட்டு இருக்கிறதா மெயின் காரணம். அது தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க நல்லா அவங்க சொல்றதுபடி கேட்டால் நல்லது நடக்கணும், அது தப்புன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களையெல்லாம் குடும்பத்துக்காக நீங்க இழந்திருப்பீங்க. நிச்சயமா எல்லாத்துடைய வாழ்க்கையிலையும் ஒரு விஷயம் இருக்கதான் செய்யுங்க. வாழ்க்கைனா ஒரு முறை தான், வாழ்றதை சிறப்பாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிடணும். நான் விட்டு கொடுக்கலாம், விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்ல வரலைங்க. உங்களுக்காக நீங்க கொஞ்சமாவது வாழணும். 100க்கு ஒரு 10% மிதுனம் ராசிக்காரங்களே உங்களுக்காக வாழ கத்துக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்ய மாட்டீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கையில முன்னேறணும் தான் நீங்க எஃபெக்ட் போடுவீங்க. உங்களுக்கு ஞானம் அதிகமா இருக்கு, தன்னம்பிக்கை அதிகமா இருக்கு, தைரியம் அதிகமா இருக்கு, முடிவெடுக்க திறன் அதிகமா இருக்கு. இதையெல்லாம் நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்தினீங்கன்னா நீங்க என்னமோ ஓஹோன்னு போயிருந்திருப்பீங்க வாழ்க்கையில. ஆனா அடுத்தவங்களுக்காகவே அடுத்த ஒரு வீட்டுல ஒரு நிகழ்ச்சி, அடுத்தவங்க ஒரு வீட்டுல திருமணம், எதா இருந்தாலும் ஓடி போய் எடுத்து வச்சு அந்த நிகழ்ச்சி செஞ்சு சிறப்பா நடத்தி கொடுத்துட்டு வருவீங்க. உங்களுக்கு அந்த நல்ல பேர் மட்டும்தான் கிடைக்கும் வழியா உங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கும் உங்க எதிர்காலத்துக்கும் இந்த நல்ல பேரெல்லாம் வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம குடும்பம் உயர்ந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும், நம்ம நல்லா இருந்தாதான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். அந்த விஷயத்த நீங்க எப்போ உணர்றீங்களோ அப்பதான் உங்க மிதுனம் ராசிக்காரங்க உங்க வாழ்க்கை சிறப்பா மாறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பிடிச்ச புடி, ஒரு விஷயத்த பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்த வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வேண்டாம், வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த உயிர் போக வரைக்கும் அந்த விஷயத்த உங்களால மறக்கவே முடியாது. அது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற விஷயமா இருந்துட்டு ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துறீங்க, உங்க வீட்டுல அதை ஒத்துக்கலினாலும் அந்த வாழ்க்கை துணையோட நினைவோடு தான் வாழ்ந்த வழியா நான் வேறொருத்தரை மனம் முடிக்க மாட்டேன். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அப்படிதான் சொல்லுவாங்க. அது எத்தனை கலியுகம் வந்தாலும் சரி, எத்தனை காலங்கள் ஆனாலும் சரி, மிதுனம் ராசிக்காரங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க. மிதுனம் ராசிக்காரங்கன்னா எப்படி தெரியுங்களா, தனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த விஷயத்துக்காக போராடிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது 10 வருஷம் ஆனாலும் சரி, 15 வருஷம் ஆனாலும் சரி, நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்ம கரெக்டா இருக்கிறோமா, நம்ம அந்த அன்புக்கு உண்மையா இருக்கிறோமான்னு கண்ணீர் படாத நாள் இல்லைங்க. ஒரு உறவு மட்டும் எதிர்பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்க, நம்ம எதிர்பார்க்கறாங்கன்னு வச்சுக்க, பேசுறாங்க, அந்த உறவு திருப்பி இவங்ககிட்ட பேசுறேன்னு உங்களுக்கு பிடிச்ச உறவு கண்ணீர் வடிச்சுட்டே இருப்பாங்க. மிதுனம் ராசிக்காரங்க பாக்குறதுக்கு தைரியமாவும் தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்களா இருந்தாலும் அன்புக்கு இயங்கக்கூடியவங்களா இருப்பாங்க நம்ம மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை இந்த மார்ச் மாதத்துல மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. 32 ஆண்டுக்கு பிறகு சிம்மாசனத்தில் அமரப்போகும் மிதுனம் ராசிக்காரர்களே, 4 கிரகங்களில் சேர்க்கையால் மிதுனம் ராசிக்கு கொட்ட போகும் அதிர்ஷ்டம். ஜோதிஷ சாஸ்திரப்படி 4 கிரகங்கள் சேரும்போது சதுர்கிரக யோகம் ஏற்படுதுங்க. அந்த கிரக வகையில மீனம் ராசியில் சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை நடைபெறுகிறது. இது மிகவும் அரிய நிகழ்வுங்க. இது மிதுனம் ராசியில் இருந்து ஏற்படுத்த உள்ள தாக்கம், மிதுனம் ராசியில என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். 32 ஆண்டுக்கு பிறகு சிம்மாசனத்தில் இடம் பிடிக்கும் மிதுனம் ராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான், துன்பத்துக்கு எண்டு காடு, கண்ணீருக்கு வாய்ப்பே இல்லை, கவலைக்கு ஒரு துளி கூட வாய்ப்பே கிடையாது.
சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம மிதுனம் ராசிக்காரங்க வாழ்றாங்க. இது நாள் வரைக்கும் அனைத்து உறவுகளையும் நம்பி நம்பி ஏமாந்த காலம் போய் இனி உங்களுக்காக உங்களை நம்பி வாழ்க்கையை சிறப்பா வாழ போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுனம் ராசிக்காரங்கன்னா எப்பேற்பட்டவங்க? எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடியவங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனா இவங்க வாழ்க்கையில நன்மை அப்படிங்கிறது கேள்விக்குறியாதாங்க இருக்கு. முன்னேற்றம் அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லை. குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நம்பி நம்பி ஏமாந்தான் மிச்சம். வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற விஷயமா இருக்கட்டும், 25 வயசுல காதலியை தேர்ந்தெடுத்தா, ஒரு திருமண காதலியை தேர்ந்தெடுத்தாலும் அந்த காதல் அப்படிங்கிறது நிலைக்காம பழகுவாங்க. நல்லா மேரேஜ் பண்ற ஸ்டேஜ் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது ஆணோ பெண்ணோ, மிதுனம் ராசியில் இருக்கிற ஆண் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சாலும் இந்த பொண்ணு ஆணை காதலிச்சாலும் கடைசி நிமிஷத்துல அந்த வாழ்க்கை துணை அந்த நீங்க தேர்ந்தெடுத்த அந்த நபர் வந்து வேண்டான்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உங்களை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஆனா நீங்க அந்த விஷயத்துல முழு மனசோட இருப்பீங்க. இன்னும் அந்த விஷயத்துக்காக காத்துக்கிட்டு தான் இருப்பீங்க. காத்துக்கிட்டு இருங்க. உண்மையான அன்பா இருந்தா கண்டிப்பா உங்ககிட்ட வந்து சேரும். உங்களை வேண்டான்னு சொல்லவங்க கிட்ட நீங்க திரும்ப திரும்ப போய் நிற்க கூடாதுன்னு சொன்னாலும் உங்களுக்கு நிற்க தான் தோணும். ஏன்னா நீங்க அந்த உறவுல வந்து உண்மையா இருந்திருக்கீங்க, நேர்மையா இருந்திருக்கீங்க. அந்த உறவுக்கு உங்களை நீங்க அந்த உறவை தேடி போறது அந்த உறவுக்கு உண்மையா புரிஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த உறவு உங்களை காக்க வைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் உங்களை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க வழியா உங்களுடைய உறவுகள் உண்மையான பழகின உங்க உறவு வந்து உங்களை விட்டு பிரியணும் அப்படின்னு மனசில் நினைக்கவே இல்லை. நிச்சயமா உங்களுடைய உண்மையான உறவு கண்டிப்பா காதல் அப்படிங்கிறது திருமணத்துல தான் முடியும். நம்பிக்கையோட இருங்க. முருகரை மனதார வேண்டிக்குங்க. உங்களுடைய கவலைகள் அனைத்துமே தீர்ந்துருங்க. உங்க வாழ்க்கையில நீ பொற்காலம்தான். நீங்க சிம்மாசனத்துல உட்கார போறீங்க. வீடா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, மிதுனம் ராசிக்காரங்க சிம்மாசனம் அரியாசனத்தில் உட்கார போறீங்க. உங்க வாழ்க்கையில கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான். ஆனந்தம், அற்புதம், ஆரோக்கியம், வாழ்க்கை ஓஹோன்னு இருக்க போகுது. மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நினைச்சபடி இருக்க போகுது, சிறப்பா இருக்க போகுது. மீனம் ராசியில் ஏற்கனவே ராகு பகவான் இருந்து வராருங்க. கடந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிரன் கும்பம் ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிவிட்டார். மீனத்தில் சுக்கிரன் உச்ச பலத்தில் இருக்கிறது. இதேபோல் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி புதன் பகவான் மீனம் ராசியில் பெயர்ச்சியாகிறார். புதன் அங்கு நீச்சமாக உள்ளார். நீச்சபக யோகத்தை உருவாக்க உள்ளது. மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவானும் மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதை சதுர்கிரக யோகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரக யோகத்தினால நம்ம மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்கள் வரப்போகிறது. எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகிறது மிதுனம் ராசிக்காரர்களே. மிதுனம் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் இந்த 4 கிரகங்களின் சேர்க்கை நடைபெற உள்ளது.
எல்லாவற்றையும் கவனமாக கையாளும் நீங்கள் கடந்த காலங்களில் பலவிதமான பிரச்சனைகளில் மிகுந்த மனவேதனையை அடைந்திருப்பீர்கள். எவ்வளவு நிதானமாக திட்டமிட்டு செய்த காரியங்களிலும் எதிர்பார்த்த பலன் கிடைத்திருக்காதுங்க. உங்க நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறியிருப்பாங்க. குடும்ப உறவுகளிலும் மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கும். பணிச்சுமை, தூக்கமின்மை, இதனால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கடன் சுமை உங்களை வாட்டி வதச்சிருக்கும். நிம்மதியே இருந்திருக்காது, நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது. உங்கள் ராசி அதிபதி புதன் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆக உள்ளார். இது அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளி தரப்போகிறது. அரிய சிம்மாசனத்தில் அமரப்போகும் மிதுனம் ராசிக்காரர்களே, நீ உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான், நிம்மதி மட்டும்தான். தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமாக இருப்பதுடன் சூரியன், புதன், ராகு சேர்க்கையால தடைகள் எல்லாம் நீங்க போகிறது. தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி உங்களின் முயற்சிகள் படிப்படியாக நிறைவேறும். தொட்டது துளங்கி இதிலும் வெற்றி பெற போறீங்க. உங்கள் ராசிநாதன் புதன் நீச்சமாக இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட போகுதுங்க. உங்களின் நிர்வாகத் திறமை, புத்திசாலித்தனத்தால் எதிலும் வெற்றி லாபம் பெற போறீங்க. பணியிட மாற்றம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் உங்கள் வேலை விஷயங்கள் நடக்கப் போகிறது. எதிர்பார்த்தபடி புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு பணிகளில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயம் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். காதல் உறவில் வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் திருமணத்தில் முடியும். உங்கள் உண்மையான காதல் திருமணத்தில் வெற்றி பெறும். ஏற்கனவே விவாகரத்து ஆனவர்களுக்கு மறுமணம் ஆவதற்கு வாய்ப்புள்ளது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. அது மட்டும் இல்லைங்க, பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் நல்ல ஆதாயம் உள்ளது. நிலம், வீடு, வண்டி, வாகனம் ஆகிய சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்புள்ளது. தடைப்பட்ட வீட்டு வேலைகள் மீண்டும் தொடங்க போறீங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களின் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உங்கள் உடலை முழுமையாக பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகரை மனதார நினைந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரர்களே, 32 ஆண்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்டமான காலகட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. நல்லதுதாங்க நடக்கும். இதை தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. உங்க வாழ்க்கையில நீ ஒவ்வொரு நாளும் சந்தோஷமும் நிம்மதியும் நினைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு, கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு கல்வி செலவுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும், அமோகமா இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்களே, மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை அதிகரிக்க கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு கல்வி செலவுல பாதியாவது நீங்க ஏத்துக்குங்க. உங்க வாழ்க்கை அமோகமா சிறப்பா இருக்குங்க மிதுனம் ராசிக்காரர்களே. மிதுனம் ராசிக்காரர்களே, இனி ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைத்து நிற்கப் போகிறது. சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. நிம்மதியும் சந்தோஷம் மட்டும்தான். உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுது. உங்களை எதிர்த்து நின்ன நபர்களெல்லாம் ஓடி போறாங்க. எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு நண்பர்களாக போறாங்க. சொல்ல போனா மிதுனம் ராசிக்காரங்க தன்னுடைய பேச்சால மற்றவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட பேச்சு திறமையாலையும் நல்ல குணத்தாலையும் செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நம்ம மிதுனம் ராசிக்காரங்க. இனி ஒவ்வொரு நாளும் மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் மட்டும்தான் நடக்க போகுது. துன்பத்துக்கு வாய்ப்பே கிடையாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.